ஜெய் ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. உலக அரசியல் சமன்பாட்டையே மாற்றியமைத்த இந்தியாவைத்தான் பார்க்கப் போகிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வுதான் இந்த விவாதத்தின் தொடக்கம். அமெரிக்காவின் அதிபர் பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை செய்ததாக வெளிப்படையாக பேசினார். இது உலக அரங்கில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த அதிர்வுக்கு இந்தியா கொடுத்த பதில் என்ன? முதலில் வெளியுறவு அமைச்சகம் சொன்னது, நாங்கள் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம், இதை எதிர்பார்த்ததுதான், இந்தியாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். இது வெறும் பேச்சு அல்ல, உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. அதன் பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்களின் பேச்சு ஒரு மறைமுக எச்சரிக்கை. அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நம் நாட்டிற்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக செய்வோம். இந்த வார்த்தைகள் வெறும் அச்சுறுத்தல் அல்ல, உச்சகட்ட தயார் நிலையின் அறிவிப்பு. அமெரிக்காவின் முக்கியமான ஜியோபொலிட்டிக்கல் சேனல்கள் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட்டுகள் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். அது என்னவென்றால், அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையிலான அணு ஆயுத மேம்பாடுகளை இந்தியா செய்துள்ளது. இதை அமெரிக்காவாலேயே தடுக்க முடியவில்லை. இதற்கு அடிப்படை காரணம் ஏப்ரல் 2024இல் ஜெய்சங்கர் அவர்கள் வெளிநாட்டு ஊடகத்துக்கு அளித்த பேட்டி. அவரிடம் இந்தியாவின் அணுசக்தி திறன் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. ஜெய்சங்கர் சொன்னது இதுதான்: 1999இல் நீங்கள் பொருளாதார தடைகள் விதித்து எந்த தொழில்நுட்பத்தையும் கொடுக்காத போதும் நாங்கள் அணு ஆயுத சோதனை செய்தோம். இப்போது எங்களால் முடியாது என்று நினைக்கிறீர்களா? இந்தியாவின் மிலிட்டரி பலத்தை யாராலும் தடுக்க முடியாது. இது அமெரிக்காவின் உத்தி குழும வட்டாரங்களில் இந்தியாவின் அஞ்சா நஞ்சத்தை உறுதி செய்தது. அமெரிக்க ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தியா ஒரு முக்கியமான நடவடிக்கையை ரகசியமாக செய்துள்ளது. அது என்னவென்றால், பூமிக்கு அடியில் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு அணு ஆயுத உற்பத்தி மையத்தை அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அணு ஆயுத எண்ணிக்கையை பார்ப்போம். SIPRI அறிக்கை இந்தியாவின் இருப்பு 130 என்கிறது. ஆனால் அமெரிக்காவின் சமீபத்திய பகுப்பாய்வுகளின்படி இந்தியாவின் அணு ஆயுத இருப்பு 156இலிருந்து 172ஆக உயர்ந்திருக்கிறது. இங்கேதான் நாம் சீனாவை விட உயர்ந்து நிற்கிறோம். வெறும் 18 மாதங்களில் 16 அணு ஆயுதங்களை இந்தியா உருவாக்கியுள்ளது. அமெரிக்கா சொல்வது, சீனாவை விட மிக வேகமாகவும் திறமையாகவும் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய திறன் இந்தியாவிடம் உள்ளது. இதுதான் மேற்கு உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்திய முக்கிய காரணம். அணு ஆயுதம் மட்டும் போதாது, அதை செலுத்தும் ஏவுகணை அமைப்புதான் நம் பலம். இந்தியா அறிமுகப்படுத்திய Cold Launch தொழில்நுட்பம் உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. வழக்கமாக ஏவுகணை ஏவப்படும் போது பயங்கரமான வெப்பத்தை ஹீட் சிக்னேச்சர் வெளியிடும். இந்த வெப்பத்தை வைத்துதான் எதிரி ரேடார்கள் கண்டுபிடிக்கும்.
ஆனால் கோல்டு லான்ச்சில் ஏவுகணை ஏவப்பட்டு 4.5 வினாடிகள் கழித்துதான் அதன் ராக்கெட் என்ஜின் இயங்கத் தொடங்கும். இந்த 4.5 வினாடிகளுக்குள் எந்த வெப்ப சிக்னேச்சரும் இருக்காது. அதாவது ஏவுகணை புறப்பட்டு சென்று கொண்டிருக்கும். ஆனால் எதிரி ரேடார்களுக்கு அது தெரியாது. இதன் இறுதி விளைவு என்ன? கண்டுபிடிக்க முடியாத ஏவுகணையை எதிரியால் தடுக்கவும் முடியாது. இதுதான் நம்முடைய முதல் தாக்குதல் திறனை அசைக்க முடியாததாக மாற்றியுள்ளது. Nuclear Triad எனப்படும் அணுசக்தி முக்கோணத்தில் இந்தியா முழு பலம் அடைந்திருக்கிறது. நிலம், வானம், கடல் என மூன்று தளங்களிலும் அணு ஆயுதத்தை ஏவும் திறன். இதன் உச்சம் இரண்டாவது தாக்குதல் திறன். ஒருவேளை நம் நிலத்தில் உள்ள அனைத்தும் அழிந்தாலும் பதிலடி கொடுக்கும் சக்தி. இதற்காகத்தான் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் தேவை. நம்மிடமுள்ள INS Arihant மற்றும் அரிகாட் நீர்மூழ்கி கப்பல்கள் K4 ரகம் ஏவுகணைகளை கொண்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் 3500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டவை. இது நமக்கு அளிக்கும் சர்வ வல்லமை என்ன? இந்த நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்க முடியாது, எங்கே இருந்து ஏவும் என்று ஊகிக்க முடியாது, ஏவிய பின் தடுக்க முடியாது. இதன் மூலம் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோன்ஸ் முதல் தென்சீன கடல் பகுதி வரை எந்த இலக்கையும் இந்தியா தாக்க முடியும். இந்தியா தனது அணு ஆயுத பலத்தை அதிகரிக்க எவ்வளவு முதலீடு செய்கிறது? சிப்ரியின் அறிக்கையின்படி மொத்த பாதுகாப்பு பட்ஜெட்டில் 23% நிதி ஒதுக்கீடு இந்த அணு ஆயுத முக்கோணத்திற்கு மட்டுமே ஒதுக்கப்படுகிறது. இது நம் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு இலக்கை காட்டுகிறது.
2020 கல்வான் மோதல் இந்த பலத்தின் முதல் நேரடி பரிசோதனை. அமெரிக்க ஆய்வுப்படி இந்தியா தனது 40% அணு ஆயுதங்களை சீனா எல்லையில் நிறுத்தியது. இதுதான் சீனா பேச்சுவார்த்தைக்கு வந்ததற்கான முக்கிய காரணம்.
ராண்ட் சிமுலேஷன் மாடல் கூறுவது, சீனா ஆக்கிரமிப்பு செய்ய முயன்றால் 73% இந்தியா சீனாவை முறியடிக்கும். இந்த தரவுகள் இந்தியாவின் தயார் நிலையை உறுதி செய்கின்றன. அணு ஆயுதம் வேண்டுமா வேண்டாமா என்ற விவாதத்தில் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் இந்த வார்த்தைகள் நிரந்தரமானவை. என் நாடு அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க நான் வலிமையுடன் இருக்க வேண்டும். அந்த வலிமைக்காகவே இந்த சோதனை. இந்தியாவின் அமைதி அதன் வலிமையில் தங்கியுள்ளது. இந்த அசைக்க முடியாத பலத்தின் மூலம் நம் 140 கோடி மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த நாடு என்றென்றும் அசைக்க முடியாது. வீடியோவை லைக் செய்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். ஜெய் ஹிந்த்.